கிறிஸ்துவில் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய தியானத்திற்கென்று நாம் எடுத்திருக்கிற ஒரு வேத வசனம் யோவான் ஒன்றாம் அதிகாரம் நான்கு ஐந்து இரண்டு வசனங்கள். அதாவது ஆதியில வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது என்றெல்லாம் நம்ம படிச்சுட்டு இருக்கிறோம். ஆனா அதே அதிகாரத்துல இந்த நாலாவது அஞ்சாவது வசனம் ஒரு அற்புதமான ஒரு வார்த்தையாக தெரிகிறது. என்னன்னா, அவருக்குள் வாழ்வு இருந்தது, அந்த வாழ்வு மனிதர்களுக்கு வெளிச்சமாயிருந்தது, அந்த வெளிச்சம் இருளிலே பிரகாசிக்கிறது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை என்று இந்த வார்த்தை, இந்த வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது. இம்மானுவேலர் நமக்கு அழகாக இதை அறிவூட்டுகிறார். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து என்கிற அந்த மகா பரிசுத்தத்திற்குள்ளே ஜீவன், அதாவது வாழ்வு இருக்கிறது. அது என்ன வாழ்வுனா நித்திய வாழ்வு, நித்திய வாழ்க்கை அங்கே அவருக்குள்ளே இருக்கிறது. இந்த நித்திய வாழ்க்கையானது வெளிச்சமாய் இருக்கிறது. இந்த வெளிச்சம் இருளிலே பிரகாசிக்கிறது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. இப்ப இந்த நித்திய வாழ்க்கை என்பது என்ன? வெளிச்சம் என்றால் என்ன? அந்த வெளிச்சம் என்று சொன்னாலே இங்க என்ன பொருள்படுகிறது என்றால், வெளிச்சம் என்றால் விழிப்புணர்வு. வெளிச்சம் என்றால் விழிப்புணர்வு, ஞானம், அறிவு, தெரிந்து கொள்ளுதல், இப்படி பலவிதமான வார்த்தைகளை கொண்டு நாம் அதுக்கு விளக்கம் கொடுக்கலாம். ஏன் நான் அப்படி சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வெளிச்சம் இருளிலே இருக்கிற ஜனங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெளிச்சத்தை, அதாவது ஒரு விழிப்புணர்வை காணும்படியாக செய்தது என்று இம்மானுவேலர் நமக்கு எடுத்துரைக்கிறார். பிரியமானவர்களே, இந்த வெளிச்சம் நமக்கு எப்படிப்பட்ட உணர்வை, எப்படிப்பட்ட அறிவை உணர்த்துகிறது என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து என்கிற அந்த மகா பரிசுத்தத்துக்குள்ளே நித்திய ஜீவன் இருக்கிறது, நித்திய வாழ்வு இருக்கிறது. அந்த நித்திய வாழ்வை நீங்கள் பற்றி கொள்ள வேண்டும், பெற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் அதை அடைந்தே தீர வேண்டும், நீங்கள் அதை இறுக பிடித்துக் கொள்ள வேண்டும் என்று பலவிதமான வார்த்தைகளிலே அதை நாம சொல்ல முடியும்.
அப்ப நாம இயேசு கிறிஸ்து என்கிற அந்த பரிசுத்தமான தேவனுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த நித்திய வாழ்வை பற்றி கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாம வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இருக்கணும். இப்ப இந்த வெளிச்சம் நமக்கு ஊட்டுகிற அறிவின்படி நாம நடக்கணும். சரி, அப்படி என்னதான் இது இந்த இம்மானுவேலர் என்னதான் நமக்கு புத்தி புகட்டுறார் அப்படின்னா, பிரியமானவர்களே, இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கை நித்தியமான வாழ்க்கை அல்ல. இந்த உலகத்துல நாம வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கை அறிவுபூர்வமான வாழ்க்கையும் அல்ல. இந்த பரிசுத்தமான இந்த தேவனுடைய வார்த்தைகளை உள்வாங்கி அதன்படி நாம வாழ்கிற போது, அதன்படி நாம நம்முடைய வாழ்க்கை பயணத்தை தொடருகிற போது மட்டும்தான் நமக்கு இந்த நித்திய வாழ்வு என்பது கிடைக்கும் என்பதில மாற்றம் இல்லை. அப்ப இந்த நித்திய வாழ்க்கையை நாம் பெற்றுக்கொள்வதுதான் அவருடைய விருப்பமாக இருக்கிறது. யாருடைய விருப்பம்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய விருப்பமாய் இருக்கிறது. அவருடைய விருப்பம் என்ன அப்படிங்கிறத நாம் உணர்ந்துக்கிட்டோம்னா, இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்ம யாருமே இருளிலே, அதாவது வந்து பாவத்துல, அக்கிரமத்துல, மீறுதலிலே வீழ்ந்து போகாதபடிக்கு நாம வெளிச்சத்தின் பிள்ளைகளாக மாறணும் அப்படிங்கிறது. அதனாலதான் இந்த வெளிச்சத்தை பற்றி கொள்ளுங்கள். வெளிச்சம்ங்கிறது என்னன்னா, இந்த இம்மானுவேலர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை. ஒவ்வொரு நாளும் புது புது வார்த்தைகளினாலே நமக்கு விழிப்புணர்வை அவர் உருவாக்கி கொண்டிருக்கிறார். புது புது வார்த்தைகளினாலே நாம தெளிவடையும்படியாக செய்யும். அன்பானவர்களே, அப்படிப்பட்ட தெளிவை நாம பெற்றுக்கொண்டால்தான் இயேசு கிறிஸ்து என்கிற அந்த மகா பரிசுத்தத்துக்குள்ள இருக்கிற அந்த நித்திய வாழ்க்கையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அதை பெற்றுக்கொண்டால் தான் நாம் இந்த உலகத்தில வாழ்ந்ததற்கான அர்த்தம் அங்கே நிறைவேறும். அன்பானவர்களே, தயவு செய்து இந்த வேதத்தின் வார்த்தைகளை நீங்க என்ன பண்ணுங்க, வாசிங்க. இங்கே அவர் இங்கே சொல்லுகிற வார்த்தை, இருளானது அந்த வெளிச்சத்தை பற்றி கொள்ளவில்லை. அப்ப பிசாசானவன் அந்த பாவ செயலிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறவன் ஒரு நாளும் அந்த வெளிச்சத்தை பற்றி கொள்ள மாட்டான். வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் இருக்கிற நாம் அதை பற்றி கொள்ள வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். இருளானது பற்றி கொள்ளலைன்னா அது பாவத்தை நோக்கி போயிட்டே இருக்கு, இருளை நோக்கி போயிட்டு இருக்கு, பாதாளத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. அப்ப அது போறது போகட்டும். ஆனா நாம் எப்படி இருக்கணும்னா வெளிச்சத்தை பற்றி கொண்டவர்களாக இருக்கும், நித்திய வாழ்க்கையை பெற்றுக்கொண்டவர்களாக இருக்கும். அப்படி நாம் இருக்க வேண்டும் என்றுதான் கர்த்தர் விரும்புகிறார். அதுக்கு நாம செய்யறதெல்லாம் என்ன செய்ய போறோம்? ஒரு மிகப்பெரிய ஒரு தியாகத்தை நம்ம பண்ணணுங்கிறதெல்லாம் கிடையாது. நம்முடைய வாழ்க்கையில நாம அனுதினமும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அனுதினமும் ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடக்கிறவங்களா இருக்கும். செய்வோமா? அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த நாளுக்காக நன்றி. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறீர், அதற்காகவும் நன்றி. உம்முடைய கிருபையினாலும் உம்முடைய தயவினாலும் நீர் எங்களை வழிநடத்தும். உமக்குள் இருக்கிற அந்த நித்திய வாழ்க்கையை நாங்கள் பெற்றுக்கொண்டு வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இருக்க நீங்க கிருபை பாராட்டுங்க. நாங்கள் நித்திய வாழ்க்கையை இறுக பற்றி கொண்டு வாழ நீங்க தயவு பாராட்டுங்க. எல்லாவற்றையும் உமது திருக்குமாரனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.